புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
இந்த பட்டி தொட்டி எல்லாம் ஒலிக்கட்டும் அப்படின்னு ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய நிகழ்ச்சி வந்து கிராமப்புறங்கள்லையும் நல்ல ஒரு ரீச் இருக்கு. கிராம மக்களும் பார்க்குறாங்க. அவங்களுடைய அந்த பரிகாரமாக இருக்கட்டும், அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் அவங்க சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தவறாமல் கடைபிடிச்சிட்டே வராங்க. ஸோ அவங்களுக்கு பயனுள்ளத மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரியான இன்னைக்கு ஒரு பரிகாரம் எங்களுக்காக சொல்லுங்க சார். பண வரவு அதிகரிக்கணும், பண வர பணம் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னா ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
பணவரவு அதிகரிக்கக்கூடிய அதாவது நம்ம நிகழ்ச்சியில் நம்ம பேசிட்டு போன உடனேயே கிராமத்து மக்களுடைய அழைப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் அழகாக பொருள் உணர்ந்து சொல்கிறீங்க.
ம்
நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கை சந்தேகங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்காக நிறைய பேர் தொடர்பு கொண்டு அதில் பேசுகிறாங்க. நீங்கள் பணம் பெருகிறதுக்கு இன்றைக்கி கேட்குறீங்க.
ம்
இப்போ என்ன செய்யணும்னா இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். மழை பொழியும் அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பாருங்களேன். அப்போ இந்த மழை பொழிவை பயன்படுத்தணும். என்ன பண்ணணும்னா மண் பானையில் மழை நீரை சேமிச்சு வைக்கணும்.
ம் சரி.
சேமித்து வச்சுக்கிட்டு தினந்தோறும் அதற்கு ஓம் வருணாய நமகாம் அந்த மந்திரத்தை சொல்லணும்.
ம்
ஓம் வருணாய நமகான் பதினோரு முறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது வந்து இந்த மழை தண்ணீர் சீக்கிரம் கெட்டு போகாது, உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த மண்பானையில் அந்த தண்ணீரை வச்சுக்கிட்டே இருக்கணும். வருடம் முழுவதும் நீங்கள் வச்சுக்கிடலாம். அடுத்த மழை பொழிகிற வரை அந்த தண்ணீரே இருக்கலாம்.
ம்
இந்த ஓம் வருணாய நமகான்னு சொல்லிட்டு இரண்டு பூக்களை எடுத்து அது பானை மேலே மண்பானை மேலே போட்டுக்கிட்டாலும் சரி, நீங்கள் அப்படி தினந்தோறும் இப்படி பூஜை செய்து வருகிற போது உங்களுடைய பணம் தங்குவதையும் பார்ப்பீங்க, பண வரவு பெருகுவதையும் பார்ப்பீங்க.
ம்
பணம் வந்து தண்ணீரை போல செலவழியுதும்பாங்க. இப்போ நீங்கள் தண்ணீரை தேக்கி வைக்கிறீங்க, இயற்கை கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றலை சேமிச்சு வைக்கிறீங்க, அது நல்ல முறையில் உங்களுக்கு பணம் சேமிக்கும், பணம் தங்கும், பணம் பெருகும்.
ஆமாம். ம் நிஜமாவே ரொம்ப எளிமையான பரிகாரம் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம். பொ பொண்ணுக்காக கேட்கணும்.
சரி, பொண்ணோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
சூர்யா.
ம்
தேதி வந்து ஒன்று மூணு தொண்ணூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று
ஒன்று மூணு
தொண்ணூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
தொண்ணூற்றி ஒன்று. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம், பிறந்த நேரம்
ம்
சரியா தெரியலைங்க மேடம், பார்க்குறேங்க.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா?
கே கே ராசி பூரம் ராசி,
ம்
ம மகர லக்கணம் மேடம்.
சரி, ஓகே. என்ன கேள்வியோ கேட்கலாமா நீங்க?
குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குங்க மேடம்.
ம் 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 சரி, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
அதனால்
உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகம் பார்க்கிற போது இவர்கள் அதிகாலை நேரத்தில் பிறந்திருக்கிறாங்கம்மா. அவங்களுக்கு வந்து மகர லக்னம், சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய மனசு இருக்குது பார்த்தீங்களா?
சரிங்க சார். சரி
இந்த மனசு ஒரு நேரம் நல்லா இருக்குமா, ஒரு நேரம் மனசில் ஒரு ஃப்ளக்சுவேஷன் மாறி மாறி சிந்தனை வந்துக்கிட்டே இருக்குது.
சரி.
மூட் அவுட்டாகவே இருக்காங்களே உங்கள் மக, சரிங்களா?
ஆமாங்க சார்,
அப்போ மைண்டை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குது.
ஆமாங்க சார்.
அதுபோக ராகு கேது தோஷமும் இருக்குது. அப்போ இவங்க என்ன செய்யணும்னா, இவங்க பத்திரகாளி மாதிரியான அம்மன் பக்கத்தில் இருக்கும் பாருங்க, அந்த பத்திரகாளியை வழிபட்டுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகணும். காலையில் ஒன்பதிலிருந்து பத்தரை மணி உள்ள நேரம், ஒன்றரை மணி நேரம் அவங்க அந்த கோயிலில் இருக்கணும். தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டே வரணும். அப்படின்னா தான் மனசு அடங்குமா. மனசு முதல்ல அவங்களுக்கு நிம்மதி வேண்டியிருக்கு. அந்த மனசு அடங்கிய பிறகுதான் குறைகள் கண்டுபிடிக்கிறத விட்டுறணும். ரொம்ப பொறுமையாக போகணும். அப்படி அவங்க மனசு அடங்கிய பிறகுதான் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல அவங்களுக்கு நிம்மதி வரும். எதையுமே ஓப்பனாக பேசுகிறாங்கம்மா, ரொம்ப டாக்கட்டிவாக இருக்காங்க, ஓப்பனாக பேசுகிறாங்க. எதை மறைத்து பேசணும் அப்படிங்கிறது இல்லை. கொஞ்சம் வெளிப்படையாக சில விஷயத்தை பேசிடுறாங்க. அது குடும்ப வாழ்க்கையில் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக அவர்கள் எதையுமே யோசித்து பேசுறது அவங்களுக்கு நல்லது. இவங்க செய்ய வேண்டியது அந்த பத்திரகாளி அம்மனை வழிபட்டுக்கிட்டே வரணுமா, மெல்ல மெல்ல மாற்றங்கள் வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
சார், நான் திருப்பூர்லேருந்து விபி கணேசன் பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்கு தான் மேடம். இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு
இருபத்தி ரெண்டு ஒன்று
ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு
ஐம்பத்தெட்டு. பிறந்த நேரம் சார்?
பிறந்த நேரம் ஈவினிங் வந்து seven forty five.
Seven forty five, ஏழு நாற்பத்தஞ்சு இரவு.
சதய நட்சத்திரம், கும்பராசி, சிம்ம லக்கணம்.
ம் சரி ஐயா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
இப்போ கொஞ்சம் என் மிஸ்ஸஸ்க்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குதுங்க, தொழிலெலாம் முடக்கமாக இருக்குது, கேது திசை வந்திருக்குது, எப்படி கேட்கலான்னு சாமிகிட்ட கேட்கலான்ட்டுங்க.
ம் ம் சரி, தொழில் சார்ந்து உங்களுடைய கேள்விக்கு சார் கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க, தொடர்ந்து பேசலாம்.
சரிங்க மேடம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சாமி, நமஸ்காரம்.
நமஸ்காரம். அதாவது நீங்கள் சொன்னது இருபத்தி ரெண்டு ஒன்று ஐம்பத்தி எட்டு அப்படித்தானே?
ஆமாம் ஆமாங்க,
அதாவது சில நேரங்களில் வேகமாக சொல்கிறது நிகழ்ச்சி நல்ல வேகமாக போகிறதுக்கு உதவியாக இருக்கும். ரொம்ப வேகமாக சொல்லிட்டா என்னால் கணிக்கணும் பாருங்க, அதுக்கு நேரம் இல்லாமல் போயிடுது.
புரியுங்க.
அந்த அளவுக்கு கொஞ்சம் கேப் கொடுத்து நண்பர்கள் சொன்னீங்கன்னா எனக்கு உதவியாக இருக்கும்.
சரி சாரி,
நேரம் வந்து காலையில் ஏழு நாற்பத்தைந்து அப்படின்னு கொடுத்துருக்கீங்க.
சரி.
இரவு இரவு
இல்லைங்க, மா மாலை ஏழு நாற்பத்தஞ்சு.
இரவு அந்த வேகத்தில் எனக்கு அது என்னங்கிறது தெரிய மாட்டேங்குது, அதுக்காக திரும்பி
ம்
சரி,
கேட்டுக்கிறேன். இரவு ஒன்பது நாற்பத்தஞ்சு சொல்லும்போது தான் அந்த கேது திசை வருது. அப்படி அவருக்கு இப்போ இதில் என்ன ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து ரிவர்ஸில் இருக்குது, வக்கரமாக இருக்குது.
செவன் ஃபார்ட்டி ஃபைவ். சரிங்க
அப்படி இருக்குன்னு சொல்லும்போதே அதுதான் சுக்கிரன் தான் உங்களுடைய மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் அது.
சரிங்க.
ரெண்டாவது, உங்களுக்கு இப்போ வந்து ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்கள் சில பாதிப்புகளை தருகிறது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இதுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருக்கு பாருங்க, அதற்கு பிறகு வந்து டோட்டலாக மாறுது சூழ்நிலைகள். ஜென்ம சனி விலகுது. அப்படி விலகுதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடும். இந்த கும்பராசிக்காரங்க பலருக்கு வந்து ரொம்ப சோதனையில் இருக்காங்க. சிலருக்கு உடம்புல அடிபடுது, சிலருக்கு ஃபேமிலியில் பிரச்சனை, இது எல்லாமே தீரப்போகுதுங்க. ரொம்ப நல்ல நேரம் ஆரம்பிக்குது. ஜென்மத்தை விட்டு சனி விலகுது. அதனாலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்கள் வரும், குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி சிக்கல்கள் தீர்வதற்கு இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இங்கே ராஜராஜேஸ்வரி அம்மன் இருக்குன்னு பாருங்க. இந்த ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்து வருகிற போது உங்களுடைய பிரச்சனைகள் முழுமையாக தீர்வதும், உங்களுடைய மனைவிக்கு உடல்நலம் அவர் பெறுவதும், குடும்பத்தில் நிம்மதி வருவதையும் கண்கூடா நீங்கள் பார்க்கலாம்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
மேடம் என் பேர் வெங்கடேஷ் மேடம், திருச்சியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லலாம்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மேடம்.
ம் ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம் சார்?
பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
காலையில் பதினொன்று இருபது.
காலை.
ஓகே, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், பாதம் ஒன்று, கும்பலக்னம் மேடம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேடம் எனக்கு திருமணம் தாமதம் ஆகிட்டு இருக்குது மேடம். இன்னொன்று உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கு மேடம்.
ம் சரி, திருமணத்திற்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் கேட்குறீங்க.
ரெண்டு கேள்வி சார்.
தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம்.
நண்பரே வணக்கம்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா.
உங்களுடைய ஜாதகம் பாருங்க, உங்களுக்கு கும்ப லக்கணம், லக்கணத்தில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. இது வந்து அந்த ஏழாம் இடத்துல கேது ஒரு ஏற்ற இறக்கமாகவே வாழ்க்கை இருக்கு. பொதுவாகவே நாங்கள் இந்த லக்கணத்தில் ராகு கேது இருக்கிற போது அதற்கு இந்த வாழ்க்கை திருமண பொருத்தம் பார்க்கும்போது கூட நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், லக்கணத்தில் ராகு கேது இருக்கா அதே மாதிரி உள்ள பெண்ணைத்தான் சேர்க்கணும்.
ஆமாங்க ஐயா.
ரெண்டு நாலு ஏழு எட்டு மற்றபடி மாறி இருக்கு ராகு கேதுனா சேர்க்காதீங்கன்னு நம்ம நிகழ்ச்சியில் நான் சொல்லிக்கிட்டே வரேன். உங்களுக்கு லக்கணத்தில் ராகு அப்படி அமர்ந்துக்கிட்டு அதோடைய அரசாட்சி அதிகமாக இருக்குது. அதனால தான் உங்களால் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் ஸ்கின் ப்ராப்ளமும் நிறைய கொடுக்கணுங்கிற ஒரு அமைப்பு உண்டு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை காட்டுது. இதற்கெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ள கோயில் சிவன் கோயிலை ஒன்று தேர்ந்தெடுத்துக்கிடணும். உங்கள் பக்கத்தில் உள்ள கோயில் நல்லா பழைய கோயிலா, அந்த பழைய கோயிலில் அஸ்வினி நட்சத்திரம் வருமாருங்க. ஒவ்வொரு மாதமும் அஸ்வினி நட்சத்திரம் அன்று சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றிக்கிட்டே வரணும். இதை தொடர்ச்சியாக பண்ணுங்க. இந்த நட்சத்திரத்தை விட்டுறக்கூடாது. அஸ்வினி நட்சத்திரத்தில் தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க.
அது மாதிரி வீட்டில் பிள்ளையாரை வச்சுக்கிட்டு வணங்குங்க. அவருக்கு இரண்டு அருகம்புல்லை வைத்து நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகளும் தீரும். உங்களுக்கு வந்து திருமண விஷயம் கைகூடி வந்துருங்க. உங்கள் ஜாதகப்படி திருமணம் ஆண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குறிக்குது. அப்போ ஏற்கனவே நேரம் ரொம்ப வயது ஓடிக்கிட்டே இருக்குது. சீக்கிரம் திருமணம் ஆவதற்கும் அந்த விநாயகரை வழிபடுங்கள். நல்ல முறையில் உங்களுக்கு செய்தி வரும்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
என் மகனுக்கு பார்க்கணும்.
சரிம்மா, மகனுடைய பேர் சொல்லிட்டு பிறந்த நேரம், பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
சாய்கதிர் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்து, பங்குனி மாதம் பிறந்திருக்கியா.
ம் பதினொன்று, ஒரு நிமிஷமா, இன்னொரு முறை பொறுமையா சொல்லுங்க. பதினொன்று.
நாலு ரெண்டாயிரத்தி பத்து,
ம் சரிம்மா, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பதினொன்று பத்து
காலையிலையா இரவா?
காலையில்.
காலையில பதினொன்று பத்து. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாங்க. கும்பராசி, சதய நட்சத்திரம்.
சரி, லக்னம் தெரியுமாமா?
தெரியலங்க மேடம்.
சரி, ஓகே. உங்களுடைய அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
என் பையன் ஸ்கூலுக்குள்ளாக மாறுறான். அவனுக்கு பிறந்ததுலேருந்தே சரியில்லை, எனக்கும் சரியில்லை, அவங்க அப்பாவும் பிரிஞ்சிருக்காரு.
ம் ம்
எப்படித்தான் நாங்கள் இருப்போம்னு சார்ட்ட கேட்டு சொல்லு.
கவலைப்படாதீங்கம்மா, சார் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாரு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்கய்யா.
அதாவது உங்களுடைய மகனுடைய லக்னம் வந்து மிதுன லக்னம்மா, அது ஞாபகம் வச்சுக்கிடுங்க. மிதுன லக்னம், கும்பராசி, சதயம் நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்காருமா.
சரிங்க.
இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இவருக்கு லக்னத்தில் கேது. இப்போ தான் முந்தைய நேயருக்கு நான் சொன்னேன், லக்னத்தில் இருக்கக்கூடிய நாக கிரகங்கள் படுத்தக்கூடிய பாடு சாதாரண விஷயம் இல்லை. இவருக்கு லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறார். அப்போ என்னன்னா இந்த இந்த அமைப்பு இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் பாதிப்பு வந்துக்கிட்டே இருக்கு. இதற்கு என்ன செய்யலாம் நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நரசிம்மர் இருக்கார் பாருங்க, நரசிம்மர் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடணும். ஒவ்வொரு புதன்கிழமையும் நரசிம்மரை சென்று வழிபடுவது அப்படிங்கிறது வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மெல்ல மெல்ல தீர்க்க ஆரம்பிச்சிடும். அதுமாதிரி நரசிம்மருக்கு ஏழு தீபங்கள் போட்டு வழிபடணும். இது மிக முக்கியமானது. ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடணும். தர்ப்ப புல் இருக்கு பாருங்க, அந்த தர்ப்பை புல் வாங்கி அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடியவர்களுக்கு தர்ப்பை புல் வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி அமாவாசை என்று அப்படி தர்ப்பை புல் வாங்கி கொடுக்குற போதும் உங்கள் குடும்பத்தில் பல தலைமுறைகளாக இருக்கக்கூடிய பாவங்கள் விலக ஆரம்பிக்கும். வீட்டில் நம்ம ஊர் பக்கத்தில் கழுதை இருந்ததுன்னா கழுதைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். அது என்ன உணவு உண்ணுமோ அதை வாங்கி கொடுக்கணும். அது செய்து வருகிற போதும் உங்களுடைய பிரச்சனை தீரும். உங்களுடைய அன்பு மகன் தைதூலம் கரணத்தில் பிறந்திருக்கிறாரு, அதனால் உங்கள் குடும்பத்து பிரச்சனைகள் எல்லாம் அதில் தீரும். அதனால் நான் சொன்ன இந்த பரிகாரத்தை கடைபிடிச்சு பாருங்க, பிரிந்த குடும்பமும் மீண்டும் ஒன்று சேரும். வாழ்த்துக்கள்.
சார், இந்த ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அவசரத்துக்கு ஏதாவது காசு கேட்கும்போது எந்த ஒரு எவிடன்ஸும் கேட்க மாட்டாங்க. எந்த ஒரு எனக்கு இந்த ஆதாருக்காக ஏதாவது கொடுங்க, ஆதாரத்துக்காக கொடுங்கன்னு சொல்லாமே சும்மாவே வந்து காசு கொடுப்பாங்க. இப்படி நிறைய பேர் வந்து கடன் கொடுக்கறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த கடன் திரும்ப வாங்குறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கும். அதே மாதிரி நான் கடன் வாங்கியிருக்கேன், நிறைய வட்டிக்கு நான் வாங்கிட்டேன், அதை என்னால் அடைக்கவே முடியல, நான் வட்டி மட்டும்தான் அடைச்சிட்டு இருக்கேன், என்னால் அசலே அடைக்க முடியல அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை. இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
அதாவது நியாயமான முறையில் கடனை அடைக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் அடைக்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. இல்லை உங்கள்கிட்ட வாங்கினவங்க வந்து பணம் வச்சிருக்கிறாங்க, ஆனால் திரும்ப கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி சரி, இந்த மாதிரியான இந்த கடன் சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு என்ன பண்ணணும்னா, நம்ம மக்களுக்கு பயன்படக்கூடிய ரொம்ப எளிமையான பரிகாரம் வந்து கிராம தெய்வதைகளை வழிபடுவது.
ம்
குறிப்பாக காவல் தெய்வங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு காவல் தெய்வங்களுடைய உதவி பேர் உதவியாக இருக்கு.
சரி.
அப்போ என்ன செய்யணும்னா, நம்ம எளிமையாக வீட்டில் அந்த புளி இருக்கு பார்த்தீங்களா, புளி புளியங்கொட்டைன்னு சொல்கிற பாருங்க, அந்த விதைகளை புளியம் விதைகளை கையில் வச்சுக்கணுமா.
ம் ம் ஆமாம்.
பன்னெண்டு விதைகள் கணக்குமா, பன்னெண்டு ராசிகளுக்காக நாங்கள் பன்னெண்டு விதைகள்ங்கிறோம், அவ்வளவுதான்.
ம். ஓ சரி.
அந்த பன்னெண்டு விதைகள் வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் காவல் தெய்வத்தை வழிபட போகணும். காவல் தெய்வத்தை எந்த கிழமையில் வழிபடணும்னா, நீங்கள் வந்து சனிக்கிழமை என்று வழிபடணும்.
ம் ம்
அப்படி காவல் தெய்வத்தை வழிபட்டு விட்டு பன்னிரெண்டு முறை சுற்றி வந்து அந்த புளியம் விதைகளை தெற்கு திசை நோக்கி வீசி எறிஞ்சிடணும்.
ம் ம்
இது ஒரு கணக்கு, சரிங்களா? அப்படி நீங்கள் வீசி எறிந்து விட்டு நீங்கள் வந்து இந்த காவல் தெய்வத்தை முறைப்படியாக வழிபட்டுட்டு வரணும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிற போது உங்களுக்கு வரவேண்டிய நிலுவை பணம் வந்து சேரும். இல்லை நீங்கள் அதை கொடுத்த அந்த கடன் கொடுக்குறீங்க, கட்ட முடியல, பிரச்சனைகள் இருக்குன்னா கூட அந்த பிரச்சனைகளெல்லாம் சால்வ் ஆகிறத கண் முன்னால் பார்க்கலாம். காவல் தெய்வ வழிபாடு தான் இதற்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும்.
நிச்சயமா காவல் தெய்வங்கள் எல்லா ஊர்லேயுமே இருப்பாங்க, பக்கத்துலேயே இருப்பாங்க. அதனால இதுவுமே ஒரு எளிமையான பரிகாரம். மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் சார். சார் கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்றேன் சார்.
வ
நான் ராசி வந்து மீன ராசி, ரேவதி நட்சத்திரம்.
சரி, ஒரு நிமிஷம் சார், உங்களுக்காக கேட்குறீங்களா?
ஆமாம் சார்.
உங்க பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பிரபு, ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று.
ம் ரெண்டு அஞ்சு எண்பத்தி ஒன்று.
ஆமாம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பத் பிறந்த நேரம் வந்து பத்து மணி இரண்டு நிமிடம் காலையில் காலையில்.
காலையிலையா இரவா? பத்து இரண்டு. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம்.
மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், மிதுன.
ம் லக்னம் சார். சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
அதாவது வந்து குடும்ப பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் இது அந்த இருக்கு.
ம் ஓகே, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய ஜாதகம் வந்து நீங்கள் மிதுன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, மீன ராசியில்.
ஆமாம்.
ராசியில் இப்போ வந்து உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார் உங்களுடைய ராசியில், சரிங்களா? இது வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. அதனால சில விஷயங்கள் உங்களுக்கு அப்படி தெரியுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரியன் சுக்கிரனுடைய இணைவை ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குடும்ப பிரச்சனையுடைய ஆழம் மிக அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கக்கூடியவர்கள் ஒரு முறை நேரில் சந்திப்பது என்பதுதான் மிகச்சரியாக இருக்கும். குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்கிறதும் சரியாக வராது. அதனால் ஒரு முறை நீங்கள் நேரில் சந்திக்கணும். குறிப்பாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம், பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு பயன் தரணும். மிக எளிமையான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது ஒரு பொதுவான பரிகாரமாக இருக்கும். இந்த மிதுன லக்னம் மீனராசியில் பிறந்த பலருக்கு இப்பொழுது பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த மாதிரி ராசி அமைப்பு உடையவர்கள், ராசி லக்னம் இணைந்தவர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போட்டு வருவதும் இப்போ உங்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
மேம் வணக்கங்க மேம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
ஆ மேம் மோகனாங்க மேம்.
சரி, எந்த ஊர்ல இருந்துமா?
ஈரோடு மாவட்டங்க மேம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தாங்க மேம் கேட்குறேன்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுங்க மேம்.
ம் இருபத்தி மூணு பத்து தொண்ணூற்றி ரெண்டு.
ஆமாங்க மேம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
இரண்டு மணி முப்பது நிமிடங்கள் ஏஎம் மேம், காலையில்.
ம் காலையில் இரண்டு முப்பது.
ஆமாங்க மேம்.
சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை.
ஆ மேம் சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆ மேம் இன்னும் எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல. நான் வந்து ஒரு ஆசிரியர் ஆகணும்னு சொல்லிட்டு பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேங்க மேம்.
ம் சரிம்மா,
அதுக்காகவும் அதுக்கப்புறம் காதல் திருமணம் கை கூடுமா அப்படின்றதுக்காகவும் மேம்.
நிச்சயமா. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து சார் கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், உறுதியாக அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுடைய ஜாதகத்திலே இருக்குமா. நீங்கள் சிம்ம லக்கணம், சிம்மராசி, சூரிய பகவான் துலாத்திலே புதனோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து நிச்சயமாக அரசு வேலையை பெற்றுத்தரக்கூடிய யோகம் உங்கள் ஜாதக அமைப்பிலேயே இருக்குது. தாமதமாக அமையும் அப்படின்னு இருக்கு. அந்த சூரியன் நீச்சமாக உட்கார்ந்துருக்கிறார். அதனால் ஒரு விஷயத்தை வேகமாக செய்து கொடுப்பதற்கு பதிலாக தாமதமாக செய்து கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். நல்ல முறையில் வேலை கிடைக்கும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயதி ஜெயது சூரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம், ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகத்தை நீங்கள் தினந்தோறும் படிச்சுக்கிட்டு வரணும். அப்படி சொல்லி கொண்டு வருகிற போது விரைவில் அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. மற்றொரு கேள்வி ஒன்று கேட்டீங்க, நீங்கள் எதிர்பார்க்கிறபடி திருமணம் கைகூடுமா அப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் எதிர்பார்த்தவரையே நீங்கள் திருமணம் செய்து கொண்டு ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழப்போகிறீர்கள் என்பதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள் கலந்த பதில்.
சொத்து பிரச்சனை, சொத்து வந்து பாகம் பிரிக்கிறதுல பிரச்சனை, சொத்து வாங்குறதுல பிரச்சனை, விற்கிறதுல பிரச்சனை. பொதுவாக இந்த சொத்து பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
இந்த சொத்து பிரச்சனை என்பது மிக கடுமையான ஒரு சூழ்நிலை பல குடும்பங்கள் இருந்திருக்கும். வம்பு வழக்குகள், பிரச்சனைகள்ங்கிறது ஒரு அண்ணன் தம்பிகளுக்கு இடையில ஒரு பேச்சில் ஒரு தகராறு இல்லாமல் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அப்படின்னு இப்படி போயிட்டு இருக்கும்.
ம்
அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும்னா, நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, நமக்கு மீது ஒரு வழக்கு இந்த விஷயத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு தெய்வ பரிகாரம் கேட்டிங்கன்னா கொள்ளு கொள்ளு தானம் செய்யணுமா.
ம்
செவ்வாய்க்கிழமைகளில் கொள்ளு தானம் செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். இன்னொன்று, அந்த சொத்து பிரச்சனை இருக்கக்கூடிய எந்த சொத்து இருக்கிறதோ அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து அந்த மண்ணிற்கு பூஜை செய்யணுமா.
ம் சரி.
அந்த மண்ணுக்கு பூஜை செய்துட்டு சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கணும். அதை வச்சுக்கிட்டு வீட்டில் செவ்வாய்க்கிழமைகள் படிச்சுட்டு வந்தால் போகிறோம். இப்படி நாற்பத்தி எட்டு செவ்வாய்க்கிழமைகள் அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை படிச்சுட்டு அந்த மண்ணை கொண்டு போய் திருச்செந்தூர் கடல்ல கலந்துடணும்.
ம் ம்
அப்படி கடல்ல கலக்கிற போது கொஞ்சம் நீங்கள் நிறைய மண்ணில் ஒரு பேர் இருக்கு, அப்படி கொண்டு போய் இப்படி கலக்கிற போதும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதை, இந்த முருகனுடைய அருளால் பிரச்சனைகள் தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். சில சொத்துக்கள், நாங்கள் jothidam பார்க்க வரவங்கள்ட்ட என்ன சொல்றோம்னா, சில சொத்துக்கள் உங்கள் கையை விட்டு போனால் நல்லது அப்படிங்கிறோம்.
ம் ம் நல்லது.
ஏன்னா இந்த சொத்துக்கள் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பம் பாதிக்கும். இப்போ வரவங்களுக்கு சொல்கிறோம் சொத்தை கொஞ்சம் விட்டு கொடுங்கிறோம். என்ன சார் சொத்தை விட்டு கொடுக்க சொல்றீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. விட்டு கொடுத்து பாருங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களே நோய் நொடிகள் கடுமையாக பாதிப்பு இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து பாருங்க, குடும்பத்தில் நல்லது நடக்கும் அப்படின்னா சொத்தை கொஞ்சமாக விட்டு கொடுத்தால் கூட மிகப்பெரிய அளவுக்கு குடும்பத்துடைய பிரச்சனைகள் எல்லாம் தீருது.
ம் ம்
வந்து சொல்றாங்க, சார் பிரச்சனைகள்லாம் தீருது சார், குடும்பமே இப்போ நிம்மதியா இருக்குங்கிறாங்க.
ம்
சில சொத்துக்களை விட்டு விட்டு விலகி இருக்கிறது கூட நல்லதுதாம்மா.
சரி, சொத்து பிரச்சனைக்காக ஒரு நல்ல பரிகாரம் சொன்னீங்க, மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் மங்களேஸ்வரிம்மா.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக கேட்குறேம்மா.
பையனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பையன் பேர் பாண்டிக்குமார்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருக்கான்.
தொண்ணூத்தி மூணு. தேதி மாதம் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று ஏழு நாலு
தொண்ணூத்தி ஒன்று. ம் ஏழாம் தேதி நாலாவது மாதம் தொண்ணூற்றி ஒன்று.
நாலாவது மாதம்
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பதினோரு பதினோரு மணி காலையில்.
காலையில் பதினோரு மணிக்கு. ராசி, நட்சத்திரம், லக்னம்மா?
ஆமாம்மா. தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், மிதுன லக்கணம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
என் பையனுக்கு
ம்
கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சுமா. குழந்த இருக்குது. நிரந்தர வேலை இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு வெளியேறி போய்கிட்டு இருக்கான் குடும்பத்தை விட்டுட்டு.
சரி, நிரந்தர வேலைக்காகவும் குழந்தை பாக்கியத்துக்காகவும் கேட்குறீங்கம்மா. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
குழந்த இருக்குதுமா, வேலை தான் நிரந்தர வேலை இல்லை.
ம்
இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வேலை வேணும் என் பையனுக்கு.
நிரந்தர வேலை. சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆ, குடும்பத்தோடு இருக்கு.
அம்மா வணக்கம்மா. உங்களுடைய அன்பு மகன் ஜாதகம் வந்தமா கேளுங்கம்மா நாங்கள் சொல்கிறத, சரிங்களா?
வணக்கம் சார். ஆ சொல்லுங்க.
மிதுன லக்னத்தில் அவர் பிறந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து சனி பகவான் எட்டாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு.
ஆ ஆமாம் சார்.
இவருக்கு எப்பவுமே வேலை என்பது அடுத்த மாநிலத்தில் அல்லது அடுத்த நாட்டில் என்பது அமையும் என்பதுதான் அவர் ஜாதக அமைப்பேம்மா. அது தமிழ்நாட்டுக்குள்ள உள்ளூரில் வேலைங்கிறது அவர் ஜாதகத்திலேயே இல்லை, வெளியிடத்துல வேலை கிடைக்கும் தான் இருக்குது. அப்போ என்ன செய்வது இவர்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பக்கத்தில் எங்கே ஐயனார் இருக்காரு பாருங்க. ஐயனாரோ கருப்போ பக்கத்தில் எங்கே இருக்காங்கன்னு பாருங்க. அவங்களை சென்று சனிக்கிழமைகளில் நீங்கள் வழிபடுங்கள், மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். இவர் ஜாதகத்துக்கு பரிகாரம் செய்தால் பலிக்காது, நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு நீங்கள் போய் நான் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு பரிகாரங்கள் பலிப்பதில்லை. தெய்வத்திற்கு முன்னாலே கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்யணும். அந்த பிரார்த்தனைகளுக்கு மட்டும்தான் பலன் தரும். அந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் அப்படி செய்து வருகிற போது உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக அந்த இறைவன் அனுக்கிரகம் புரியட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் சார் மேடம், என் பேர் மாதவி,
ம் வணக்கம். சரிம்மா, எந்த ஊர்லேருந்து, யாருக்கா கேட்குறீங்க?
திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன்.
சரி,
என் பொண்ணுக்காக கேட்குறேன் மேடம்.
பொண்ணோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சீக்கிரமா சொல்லுங்க.
மணிமேகலை என் பொண்ணு பேர்.
ம்
இருபத்தி நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.
இருபத்தி நாலு ஏழு எண்பத்தி ஏழு.
ஆமாங்க மேடம்.
பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் வந்து ரெண்டு பிஎம்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
பிறந்த நேரம் வந்து ரெண்டு பிஎம்.
ரெண்டு மணிக்கு மதியம்.
ஆமாம் மேடம்.
சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கன்னி ரா கன்னி ராசி, கன்னி லக்னம்.
சரி சரிம்மா, ஓகே. நட்சத்திரம் தெரியுமா?
நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்.
சரி, கேள்வியை கேட்கலாம்.
அதான் எங்கள் பொண்ணு வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஒரே சண்டையாக இருக்குது.
அம்மா அம்மா வணக்கம்மா. நீங்கள் கொடுத்த குறிப்புகளுக்கும் ஜாதகத்துக்கு இடையில சுத்தமாக சம்மந்தம் இல்லைம்மா.
வணக்கம் சார்.
நீங்கள் சொல்கிற நட்சத்திரம் எல்லாமே சம்மந்தம் வரல. அதனால் பிரசனத்தை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய அன்பு மகளுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது இன்னும் இரண்டரை ஆண்டுகள் நீடிக்கும்னு இருக்குது. அதற்கு பிறகு அவருடைய பிரச்சனைகள் தீரும். இந்த இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இவங்க கணவருமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கார். இதுக்கு என்ன பண்ணால் வடிவேலன் முருகனை வழிபட்டுக்கிட்டே வரணும். முருகப்பெருமானுடைய வேல்மாறல் ஸ்லோகத்தை அவங்க இரண்டு பேருமே சொல்லிக்கிட்டு வரணும். தொடர்ச்சியாக சொல்லி வரும்போது பிரச்சனைகள் தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ
வணக்கம்மா, உங்க பேரு?
மேடம், நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகனுக்காக கேட்குறோம்.
மகனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம்.
நிர் நிர்மல் நிர்மல் விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு பதினொன்று எண்பத்தொம்போது, காலை ஏழு இருபத்தொம்போது
சரி, இல்லை டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பொறுமையாக சொல்லுங்க. இருபத்தெட்டு ஆ
பதினொன்று எண்பத்தொம்போது, காலை காலை ஏழு இருபத்தொம்போது.
எண்பத்தி ஒம்பது. பிறந்த நேரம்மா? ஏழு இருபத்தி ஒன்பது காலையில். ராசி நட்சத்திரம் லக்னம்?
ஆமாம், விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், லக்னம் தெரியலிங்க மேடம்.
ம் சரிம்மா, உங்கள் கேள்வியை கேட்கலாம்.
என் மகன் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுன்னு இருக்கான்.
ம்
எப்படி அவனுடைய ராசி எப்படி இருக்குது என்னன்னு கேட்கலான்னு. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது.
அரசு வேலைக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
இவரை வந்து என்ன பண்ண சொல்லுங்க, பௌர்ணமி தினங்களில் திருவண்ணாமலை கிரிவலம் வர சொல்லுங்க. திருவண்ணாமலை கிரிவலம் வருவது என்பது இவருக்கு இருக்கக்கூடிய தடைகளை போக்கும், நல்ல முறையில் எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி வேலை வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும்.
சரிங்க சார்.
சரிங்களா? வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் சொத்து பிரச்சனைக்கும் சரி, பண வரவு பணம் அதிகரிக்கிறதுக்கு, கடன் அடையிறதுக்கு நல்ல பரிகாரங்கள் சொன்னீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுடைய கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப வணக்கம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.